ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று இரவு இந்த கனவு உனக்கு வந்து இருந்தால் நீ உன் துணையுடன் சேர போகின்றாய் என்று அர்த்தம். நீயும் உன்னுடைய துணையும் இப்பொழுது ஒன்றாக இருந்து கொண்டு வாழ்ந்து வந்தீர்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் இனிமையாகவும் சென்று கொண்டு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் உங்கள் இருவருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. அதனால் இருவருமே சில ஆண்டு காலமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் உன் ஏக்கம் மட்டும் எனக்கு புரிகின்றது தங்கமே. அப்படி உன் துணையுடன் நீ சேர போகின்றாய் என்றால் இந்த கனவு உனக்கு அடிக்கடி வந்தே தீரும். உன்னுடைய கனவில் எப்பொழுதுமே உன் துணைதான் வந்து கொண்டே இருப்பார். நீ எங்கு சென்றாலும், எங்கு பார்த்தாலும், எங்கே போனாலும் உன் துணையின் ஞாபகம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கனவில் அவர் அடிக்கடி வந்து மாலை சூட்டுவது போல, இரு கைகள் இணைவது போல நீ கனவு வந்தால் உன் துணையுடன் நீ சேரப் போகின்றாய் என்று அர்த்தம் தங்கமே. அடிக்கடி உன் கனவில் வந்து இனி நீதான் என்னுடைய உலகம், உன்னை விட்டு நான் இனி ஒரு நொடி கூட பிரிய மாட்டேன் என்று உன் துணை அடிக்கடி கூறுவார். இவையெல்லாம் நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது. உன் துணையுடன் நீ சேரப் போகின்றாய் என்று அர்த்தம் தங்கமே. நீ என்னை தேடி வர தேவை இல்லை. ஏனெனில் நான் ஏற்கனவே உன்னை தேர்ந்தெடுத்து என் கரங்களால் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ ஒரு முறை என்னிடம் சரணடைந்தால் போதும் தங்கமே. அதன் பிறகு விலக நினைத்தாலும் கூட நான் உன்னை விட மாட்டேன். என்னுடைய பிள்ளையாய் எப்போதும் உன்னை காப்பேன், வழி நடத்துவேன். உன் மனதில் நிழலாய் இருந்த இருளை ஒளியாய் நான் மாற்றுவேன். எந்த ஒரு தவறுகளும் உன்னை செய்ய அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கை பாதையில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் கரம் பிடித்தவனை யாராலும் அசைக்க முடியாது.
நீ எதிர்பார்த்தவாறியே உன்னுடைய எதிர்காலத்தை வசந்தமாக நான் அமைத்து கொடுக்கின்றேன். நேற்று இரவு உன் துணை உன் கனவில் வரும்போது எல்லாம் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறப் போகின்றது அர்த்தம் தங்கமே. நிம்மதியாக இரு, அனைத்தையும் நான் மாற்றி கொடுக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.